பிரதோஷ தினத்தில் உபதேச திருத்தலங்கள். சிவபெருமானுக்கு உகந்த தினங்களில் பிரதோஷ தினமும் ஒன்றாக கருதப்படுவதால் இந்நாளில் விரதமிருந்து சிவபெருமானை தரிசிப்பது பெரும் சிறப்பாகும். இன்று செவ்வாய்க்கிழமை வருகிற ஐப்பசி தேய்பிறை பிரதோஷ தினத்தன்று சிவபெருமான் எந்தெந்த திருத்தலங்களில் யார் யாருக்கு உபதேசம் செய்தருளியுள்ளார் என்று அறிந்திடுவோம். அறியாமை நீங்குவதற்காக கற்றவர்களிடமிருந்து பல விஷயங்களை தெரிந்து கொள்வதே உபதேசமாகும். அத்தகைய உபதேசத்தை சான்றோர் எனப்படும் துறை சார்ந்த நிபுணர்களிடமிருந்து கற்றுக்கொள்வது மிகுந்த பலனை கொடுக்கும். இந்நிலையில் எல்லாம் அறிந்த இறைவனிடமிருந்தே உபதேசம் பெறுவது எத்தகைய சிறப்பை கொடுக்கும் என யாரும் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. அவ்வாறு சிவபெருமானே உபதேசம் செய்த ஸ்தலங்களுக்கு சென்று நாம் வணங்கும் போது அறியாமை நீங்கும். அனைத்து துறைகளிலும் ஞானம் பெற்று சிறந்து விளங்குவதோடு நமது சன்னதியினர்களும் சிறந்து விளங்குவார்கள் என்பது நம்பிக்கை. எந்தெந்த ஸ்தலங்கள்? ஓமாம்புலியூர். பிரணவத்தின் பொருளை காவிரியின் வடகரையில் சிதம்பரத்திற்கும் காட்டுமன்னார் கோயிலுக்கும் அருகில் உள்ள இந்த ஸ்தலத்தில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி வடிவில் அன்னை உமாதேவிக்கு சிவபெருமான் உபதேசித்தார். உத்தரகோசமங்கை அமர்நாத். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்தரகோசமங்கையிலும் காஷ்மீரில் உள்ள அமர்நாத் பனி குகையிலும் வேதங்களின் ரகசியங்களை சிவபெருமான் அன்னை பார்வதிக்கு உபதேசித்த ஸ்தலமாகும். திருப்பனந்தாள். காவிரியின் வடகரையில் கும்பகோணம் அருகே உள்ள இந்த ஸ்தலத்தில் சிவபெருமானிடம் அம்பாள் ஞானோபதேசம் பெற்ற ஸ்தலமாக கருதப்படுகிறது. திருவானைக்கா. திருச்சியில் உள்ள திருவானைக்கா என்னும் இடத்தில் சிவபெருமானிடம் அம்பிகை ஞானோபதேசம் பெற்ற திருத்தலமாகும். சிதம்பரம். சிவபெருமான் ஆனந்தமாக நடனமாடும் சிதம்பரத்தில் பைரவருக்கு பிரம்ம தத்துவத்தை உபதேசித்ததாக புராணங்கள் கூறுகிறது. திருக்கடவூர். பிரம்மன் சிவபெருமானிடம் ஞானோபதேசம் பெற்ற ஸ்தலமாகும். மயிலாடுதுறை. கைலாயத்தின் காவலரான நந்திதேவர் இங்கு குரு பகவானிடம் உபதேசம் பெற்றதாக மாயூரம் வரலாறு கூறுகிறது. இன்னம்பர். அகத்திய முனிவருக்கு சிவபெருமான் இங்குதான் இலக்கணம் உபதேசித்ததாக வரலாறு கூறுகிறது. கும்பகோணத்திலிருந்து சுவாமிமலை செல்லும் சாலையில் உள்ள புளியஞ்சேரிக்கு அருகே மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இன்னம்பர் திருத்தலம் அமைந்துள்ளது.
ஆலங்குடி குருஸ்தலம் என்றழைக்கப்படுகிற இந்த தலத்தில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு சுந்தரர் பஞ்சாட்சர உபதேசம் பெற்றார். திருப்பெருந்துறை மாணிக்கவாசருக்கு திரு சிவபெருமானே குருவாக இருந்து உபதேசம் செய்த இந்த தலம் ஆவுடையார் கோயில் என்றழைக்கப்படுகிறது. இக்கோயிலில் மாணிக்கவாசருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.